இதுல இருக்காங்க போட்டுக்குங்க. மித்த பக்தர்கள் அமைதியாக இருங்க. நீங்க பேசுனீங்கன்னா அவங்களுக்கு தொந்தரவுகளா இருக்கும். யாருக்குமே நம்ம இடைஞ்சூறாக இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. அதனால இடைஞ்சூறுகள் பண்ண வேண்டாம். ஓம் ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளை போற்றி, ஏழுமலையானை போற்றி, ஏகம்பத்துறை எம்மான் போற்றி, பாகம் பெண்ணூரானாய் போற்றி, சிவகடாட்சம் பரிபூரணம், லட்சுமிகடாட்ச பரிபூரணம், குபேரகடாட்ச பரிபூரணம், ஸ்ரீ சாரதா பீடநிலையே ஜெகதாம்பிகே சித்ததேசா சிவசிதம்பரம் சிவ சர்வத்திர நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. அந்த தீர்த்தத்தை எடுத்து ஒரு சொட்டு வலது கையில விட்டுட்டு கையை அப்படியே தொடச்சிக்கணும். சொல்றத செவியால் கேளுங்க. தீர்த்தத்தில இருந்து ஒரு சொட்டு ஜலத்தை எடுத்து வலது உள்ளங்கை விட்டு கையை துடைத்துக் கொள்ளவும். அவர் ஒரு சசிய தேவதா. அடுத்து மூன்று சொட்டு விட்டு குடிச்சுக்கிறணும். ஓம் அச்சுத ஓம் அனந்தா நமக, ஓம் கோவிந்தா நமக. அதுக்கடுத்து ஒரு சொட்டு எடுத்து தலையில புரோஷம் பண்ணிக்கிறணும். சுத்தியோதகம் அங்க சுத்தியார்த்தகா கேசவம் வசந்தாசனஸ்பதம் புண்ணியம் தேவதம் மகத்யாதாரகம். அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டு அச்சதை எடுத்து ரெண்டு கையில பிரிச்சுக்குங்க. பிள்ளையார் கொட்டு பண்ணிக்கிறணும். அஞ்சு டீம் மண்ணில் மாத்தி மாத்தி கொட்டிக்கிறணும். ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப உபசாந்தகே. வலது கையில மோதிரம் கட்டவர்களால மூக்க பிடிச்சுக்கிற வேண்டியது. வலது கை மோதிரம் கட்டவர்களால பிராணமந்தியாக நர்கோ தேவசிதனது அயோனா பிரஜா பிரம்மா பிரம்மணஹ பூ ததாஸ்வ. வலது காலை தொட்டுட்டு ஏழு ட்ரிப் ஓம் ஓம் சொல்லிக்க வேண்டியது. ஓம் என்ற மந்திரத்தை ஏழு முறை சொல்லிக்க வேண்டியது. ஓம் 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 ஓம். இடது கை கீழே வலது கை மேல வலது முட்டியில வச்சுக்கிற வேண்டியது. ஒட்டாங்கை கீழே சோத்தாங்கை மேல வலது முட்டியில வச்சுக்கிற வேண்டியது. மமோபார்த்த சம வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாஹிம் சகிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூதீபே பாரதவர்ஷே வரதகண்டே மேரேக தட்சிணே பார்த்திவே சகாப்தே அஸ்மின்னே வர்த்தமானே விவகாரியே ருவாதீனாம் சஷ்டியா சம்பத்சராணாமத்திய மங்களகரமான சுபஸ்து கலியுகாதி குரோதி வருடநாம சம்வத்சரே தட்சிணாயனகாலே கிரீஷ்ம ரிதே கடகமாசே சுக்லபக்ஷே வாசரேகா ஆதிருங்க சுக்ரவாசர வித்யாய தேவதா விஜயகா தேவதாய தேவதாய நட்சத்திர தேவதாய மகாதேவதா பூர்வாங்க நட்சத்திர சுபநட்சத்திர சுபகரண யவகுண சகல தேவனே அஸ்யாம வர்த்தமானே யஜமானஸ்ய பூர்த்திய தேவதாய மகா புண்ணியரூபிண்ய தேவ்யாஹே உதாஹுத்யா புண்ணியகாத்யாரக தியாகே மகாலட்சுமிரூபிண்ய திருவிளக்குரூபிண்ய தேவதாய சத்யதேவதா சத்யமாதரூபிண்ய சதாத்யார சதச்சாய சதஞ்சேக சதஞ்சாரண வேதஞ்ச வேதஞ்ச ருத்ரண்ய பிரதேசநாயனே பிரதிமத்தினே தேவிக மகா புண்ணிய தாரணே சரஞ்சீவித சகல சரத்தது யோகஸ்தது ருத்ரஸ்தது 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 சரஞ்சீவித சகல சௌபாக்கிய தேவதாக திருவிளக்குச்சரூபிண்ய தேவதா பூஜை பூஜாத்தியாக அத்த கரிஷ்யே. ஓம் ஹ்ரீம் ஆதாரசக்தியே நமக, அனந்தாசனாய நமக, பத்தாசனாய நமக, சிம்மாசனாய நமக, யோகாசனாய நமக, ருத்ராசனாய நமக, உதயதேவதாः ஓம் ஸ்ரீ கணபத்தாசனாய நமக, ஓம் கமலமுத்தயே நமோ நமக, ஓம் சுபாய நமக, ஏகதந்தாய நமக, கபிலாய நமக, கஜகர்ணகாய நமக, லம்போதராய நமக, விகடாய நமக, விக்னராஜாய நமக, விநாயகாய நமக, சுபகிரவே நமக, பாலச்சந்திர தீர்க்கபாகுஹ பூதப்பிரதைரனந்த லோகனம்.
ஜெய்.
ஓம் ஒளிவள விளக்கே போற்றி. சிசந்தாகனந்தம் தேவாயதா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஆதிசக்தி ரூபிண்ய பிரதீதேவதா சிருஷ்டி விநாசானம் சக்தி பூதே சனாதனி குணச்சே குணமயே நாராயணி நமஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராணபராசனே சர்வகாத்திரஹரே தேவி நாராயணி நமஸ்துதே.
கொஞ்சம் பேச பேச குறைங்க. ஆ, அமைதி அமைதி. ஏங்க நகை இலையா போடுங்க. வாங்கம்மா, தலவாழை இலை போட்டுருவோம்.
விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே தாந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்து ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடிவிளங்க மாளிகையில் ஜோதியுள்ள
மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே சாந்த விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து அஞ்சு திரி போட்டு போல எண்ணெய் விட்டு கோபுரம் ஏற்றி வைத்து திருவிளக்கு குடி விளங்க மாளிகையும் ஜோதி ஒண்ண
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் நான்.
மாங்கல்ய பிச்சை மணிப்பிச்சை தாரும் அம்மா.
மாங்கல்ய பிச்சை பிச்சை தாரும் அம்மா.
சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா.
சந்தான பிச்சையுடன் நலம் தாரும் அம்மா.
பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா.
நிறைய யோசனங்கள் தாரும் அம்மா.
சட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா.
பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா.
புகழுடம்பை தாரும் அம்மா.
உடம்பை தாரும் அம்மா.
பக்கத்தில் நில்லும் அம்மா.
பக்கத்தில் நில்லும் அம்மா.
அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா.
அல்லும் பகலும் அண்டையில் நில்லும் அம்மா.
வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா.
வந்த வினையகற்றி மகா பாக்கியங்கள் தாரும் அம்மா.
தாயாரே உந்தன் தாளடிகள் சரணடைந்தேன்.
தாயாரே உந்தன் மாதர் ஏற்றும் விளக்கிலே
பொங்கும் மனத்தால் நித்தமுமே
பொங்கும் மனத்தார் முத்தமுமே
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
போற்றி வணங்கும் விளக்கிலே
இருளை நீக்கும் விளக்கிதுவே.
இருளை விளக்கும் விளக்கிலே
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே.
இன்பம் போற்றும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
அருமை பெருக்கும் விளக்கிதுவே.
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே.
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே.
இல்லம் தன்னில் விளக்கினையே
நீளம் தன்னில் விளக்கினியே
என்றும் ஏற்றி தொழுதிடவே.
இன்பம் ஏற்றி தொழுதிடுவோம்.
பல்வித நன்மை பெற்றிடலாம்.
பூனுடன் உடம்பை பொற்றுடலாம்.
வாழ்வு சிறந்து வாழ்ந்திடலாம். வாழ்வு சிறந்து வாழ்ந்திடலாம். விளக்கில் ஏற்றும் ஜோதியினால், விளக்கில் ஏற்றும் ஜோதியினால் விளங்கா பொருளும் துலங்கிடுமே, பொருளும் துலங்கிடுமே. விளக்கில் விளங்கும் ஜோதிதனை, விளங்கும் ஜோதிதனை விமலே என்று உணர்த்திடுவோம்.
விமலே என்றும் உணர்த்திடவே.
பொருளில் என்றும் நித்தமுமே,
பொருளில் இன்பம் நித்தமுமே.
பூங்கா ஜோதியை ஏற்றிடுவோம்.
பூங்காய் விளக்கும் ஜோதியுமே.
அதுக்கடுத்து வந்து அம்மாவை வந்து பிரார்த்தனை சொல்லி ஆரம்பமெல்லாம் சேர்த்தாலே எல்லா வளங்களும் பிரம்மபாகம் அதில் வச்சுக்கிற வேண்டியது.
வரமும் வில்லும் சேர்த்தி எல்லா வளங்களும்.
ஆமா, கலைவாணியும் பிரம்மதேவனும் அந்த கீழ்பாகத்தில் இருக்காருன்னு சொல்லுவாங்க.
ம். ஏய்.
அந்த தண்டு என்று சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு மகாலட்சுமி இருக்காங்க. அந்த ஜோதி ஏற்றம் இல்லையா, எண்ணெய் விட்டு ஜோதி ஏற்றம் இல்லையா, அந்த ஜோதி பாகத்துலதான் வந்து சிவனும் சக்தி இருக்காங்கன்னு சொல்றாங்க.
குங்குமம் எடுத்து வச்சுக்கிறங்க. குங்குமத்தால் அர்ச்சனை ஐம்பத்தி நாலு தடவை.
குங்குமத்தை பிரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். குங்குமத்தை பிரித்து வலது கையில் இருந்து இடது கை உள்ளங்கையில் கொட்டிக் கொள்ள வேண்டும்.
இடது கையில குங்குமத்தை வச்சுக்கிறோங்க.
சொல்ற நல்லா சரியா கேளுங்க. ஒரு வெத்தலையை எடுத்து திருவிளக்கினுடைய அடிபாகத்துல வச்சுக்குங்க. குங்குமத்தை எடுத்து வலது கையில் எடுத்து இடது கை உள்ளங்கையில் கொட்டிக்கொள்ளவும். வலது கையில மோதிரங்கள் கட்டவல்லாலும் ஒவ்வொரு அர்ச்சனை செய்யும் பொழுது அம்பாளை நினைத்தும் குடும்பத்தை நினைத்து அந்த சமர்ப்பணம் பண்ணணும்.
குலதெய்வத்தை நினைச்சுக்கிறோங்க.
அந்த வெத்தலையில இருக்கு இல்லையா, வெத்தலை இருக்கு இல்லையா, அதை கையில கொடுத்துருங்க. வெத்தலை கையில கையில கொடுங்க. ஆ, கையில கொடுங்க. இப்ப அந்த வெத்தலையை பாகத்துல வைங்க. இங்க மேல வைங்க, மேல மேல மேல. ஆ, அப்படி வைங்க.
ஆரம்பிக்கிறோம்.
ஓம் சிவாயே நமக. ஓம் சிவசக்தியே நமக.
ஓம் சிவசக்தியை
ஓம் இச்சாசக்தியே நமः.
இச்சாசக்தியை நமக.
ஓம் கிரியாசக்தியே நமः.
கிரியாசக்தியை நமக.
ஓம் கர்மஸ்வரூபிண்யே நமः.
ஓம் வரலட்சுமியை நமக.
ஓம் ஜோதிலட்சுமியே நமः.
சொல்றியா? சொல்றியா? சொல்லு சொல்லு சொல்லு.
ஓம் மகாலட்சுமியே நமः. நமः.
ராமலட்சுமியே நமக.
ஓம் வீரலட்சுமியே நமः.
ஓம் வரலட்சுமியே நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமः.
ஓம் சுபலட்சுமியே நமக.
ஓம் வித்யாலட்சுமியே நமः.
லட்சுமியே நமக.
ஓம் ஜெயலட்சுமியே நமः.
ஓம் பூர்வலட்சுமியே நமக.
ஓம் வரலட்சுமியே நமः.
லட்சுமியே நமக.
ஓம் கஜலட்சுமியே நமः.
லட்சுமியே நமக.
ஓம் காமவல்லியே நமः.
காமவல்லியே நமக.
ஓம் காமாட்சி சுந்தரியே நமः.
காமாட்சி சுந்தரியே நமக.
ஓம் சுபலட்சுமியே நமः.
ஓம் சுபலட்சுமியே நமக.
ஓம் ராஜலட்சுமியே நமः.
ஓம் ராஜலட்சுமியே நமக.
நான் ஆட்டாமல் திரும்ப
லட்சுமியே நமக.
ஓம் சர்வமங்களகாரண்யே நமः.
அப்பப்போ அப்படி மூவ் பண்ணணும் இங்கே இங்கே.
மங்களகாரண்யை நமக.
ஓம் சர்வதுக்க நிவாரண்யே நமः.
ஆனால் வெளியே போயிடக்கூடாது.
சர்வதுக்க நிவாரண்யை நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நமः.
சர்வாங்க சுந்தரியை நமக.
ஓம் சௌபாக்கியலட்சுமியே நமः.
சௌபாக்கியலட்சுமியே நமக.
ஓம் ஆதில
வத்சலாயை நமக.
இதை அமைக்கக்கூடாது.
ஓம் பக்தாயே நமः.
பத்யாயை நமக.
ஓம் கன்யாயே நமः.
கவ்யாயை நமக.
இங்கிட்டு உள்ளவங்க தெரியல.
ஓம் கிரண்மயே நமः.
ரெண்டு பக்கத்து உள்ளவங்க தெரியணும்.
கிரண்மயை நமக.
ஓம் நித்யவஸ்தாயே நமः.
ம்.
நித்யபுஷ்டாயை நமக.
ஓம் தீர்த்தாயே நமः.
நித்யாயை நமக.
ஓம் வசுதாயே நமः.
ஓம் வசுதாயை நமக.
ஓம் வசுதாரண்யே நமः.
போதும் ஒரு இடத்துல நிப்பாட்டு, ஒரு இடத்துல நிப்பாட்டு.
ஓம் வசுநாரண்யாயை நமக.
ஓம் கமலாயே நமः.
கமலாயை நமக.
ஓம் காந்தாயே நமः.
அது குருவை மூவ் பண்ணணும்.
ஓம் காந்தாயை நமக.
ஓம் அனகரப்பிரதாயே நமः.
நகரப்பிரதாயை நமக.
ஓம் அனகாயே நமः.
அனகாயை நமக.
நமः.
அமர்தாயை நமக.
ஓம் துர்காயே நமः.
துர்காயை நமக.
ஓம் நாராயண்யே நமः.
ஓம் நாராயணை நமக.
ஓம் மங்கல்யாயே நமः.
ஓம் மங்கள்யாயை நமக.
ஓம் கிருஷ்ணாயே நமோ நமः.
ஓம் கிருஷ்ணாயை நமோ நமக.
அப்படியே அந்த குங்குமத்தை வலது கையில மாத்திக்கிங்க. நானாவித பரிமளபத்திர குங்கும அக்ஷத தார யாமி சமர்ப்பயாமி.
நானாவித அமர்வாத்த அக்ஷர நார நாமி சமர்ப்பயாமி.
அப்படி திருவிளக்கு பக்கத்துல அந்த குங்குமத்தை சமர்ப்பணம் பண்ணிக்கிற வேண்டியது. அதுக்கடுத்து அந்த வெற்றிலை இருக்க குங்குமத்தை தனியாக எடுத்து வச்சிட வேண்டியது, தனியாக வச்சிருங்க. அதுக்கடுத்து உதிரி புஷ்பத்தை எடுத்து வலது கையால் எடுத்து இடது கையில் வச்சுக்கோங்க.
அமுக்கிறதா இருந்தால் இதைத்தான் அமுக்கணும். இதை அமுக்கிடக்கூடாது.
எப்படி அர்ச்சனை பண்ணீங்களோ அதே மாதிரி ஐம்பத்தி நாலு முறை அர்ச்சனை பண்ணிக்கிற வேண்டியது.
ஓம் கன்யாகுமார்ஜி நமக.
ஓம் கன்யாகுமாரியை நமக.
ஓம் பிரசன்னாயே நமக.
பிரசன்யாயை நமக.
ஓம் கீர்த்தே நமக.
ஓம் கீர்த்தியை நமக.
ஓம் ஸ்ரீயே நமக.
ஓம் ஸ்ரீயை நமக.
ஓம் மோகநாசிங்கே நமக.
ஓம் மோகநாசினியை நமக.
ஓம் அமிர்தநாசிங்கே நமக.
ஓம் வித்யை தாசினியை நமக.
ஓம் வியாதிநாசிங்கே நமக.
வியாதிநாசினியை நமக.
ஓம் தாரித்ரியநாசிங்கே நமக.
தாரித்ரியநாசினியை நமக.
ஓம் பயநாசிங்கே நமக.
பவநாசினியை நமக.
ஓம் சரண்யாயே நமக.
ஓம் சரண்யாயை நமக.
ஓம் ஆரோக்கியதாயே நமக.
ஓம் ஆரோக்கியதாய நமக.
ஓம் சரஸ்வதி நமக.
ஓம் சரஸ்வத்யை நமக.
ஓம் மகாமாயே நமக.
மகாமாத்யை நமக.
நமக.
சாரதாயை நமக.
ஓம் ஸ்ரீமாத்ரே நமக.
ஸ்ரீமாத்ரே நமக.
ஓம் சர்வாபரண பூஜிதாயே நமக.
சர்வபரண பூஜ்யாயை நமக.
ஓம் மகாசக்தியே நமக.
ஓம் மகாசக்தியை நமக.
ஓம் பவானியே நமக.
பவாயை நமக.
ஓம் பக்தி பிரியாயே நமக.
ஓம் பக்தபிரியாயை நமக.
ஓம் சாம்பவியே நமக.
சாம்பவியை நமக.
ஓம் நிர்மலாயே நமக.
நிர்மலாயை நமக.
ஓம் சாந்தாயே நமக.
சாந்தாயை நமக.
ஓம் நித்யமுக்தாயே நமக.
நித்யமுக்தியாயை நமக.
ஓம் நிஷ்கலங்காயே நமக.
ஓம் நிஷ்கலங்காயை நமக.
ஓம் பாவநாசின்யே நமக.
ஓம் பாவநாசினியை நமக.
ஓம் வேதநாசின்யே நமக.
வேதநாசினியை நமக.
ஓம் சுகப்பிரதாயே நமக.
சுபத்ராயை நமக.
ஓம் சர்வேஸ்வரியே நமக.
சர்வேஸ்வரையை நமக.
ஓம் சர்வமந்திரஸ்வரூபிண்யே நமக.
சர்வமந்திர சுரூபிணியை நமக.
ஓம் மனோன்மன்யே நமக.
மனோன்மணியை நமக.
ஓம் மகேஸ்வரியே நமக.
மகேஸ்வரியை நமக.
ஓம் கல்யாண்யே நமக.
கன்யாயை நமக.
ஓம் ராஜராஜேஸ்வரியே நமக.
ஓம் ராஜராஜேஸ்வரியை
ஓம் பாலாயே நமக.
பாலாயை நமக.
ஓம் தர்மவர்த்தின்யே நமக.
தர்மவர்த்தினியை நமக.
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயே நமோ நமக.
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகை நமோ நமக.
அப்படியே மீத இருக்கிற பூவை வலது கையில் எடுத்து நெஞ்சுக்கு நேரம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஓம் நானாவித மந்திர பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
நானாவித மந்திர பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பய.
சதானந்தம் தேவிதம் பத்ரம் தேவதாக தீர்காயுஷ்பதே ததாக.
அப்படியே சூழலுக்கு பாகத்தில் போட்ட வேண்டியது. முச்சாண்டி கொட்டை கொட்டையிலா அதற்கடுத்து இருகரம் கூப்பி நூத்தி எட்டு போற்றிகள் சொல்லிக்கிற வேண்டியது. நல்லா பகவான வேண்டிய காரியங்களை நினைச்சுக்கணும். ஒவ்வொரு பூஜையும் நினைக்கணும். மன நினைக்கிறது மட்டும் பத்தாது. மனம் உருகி வேண்டினால் பகவானுடைய அகமானது திறந்து காட்சி கொடுப்பான்னு சொல்றார். சரிங்களா? மனமுருகி வேண்டணும். முட்டி முட்டி சாமி கும்பிட்டு சாமி எனக்கு ஒண்ணும் செய்யல அப்படின்னு சொல்லுவா. சாமி கும்பிட்டு வந்தா சாமி கொடுக்குமா? கொடுக்காது.
அதான் சொல்லுவாங்க, ஒரு பொருள் சொல்லுவா, எதை நீ செய்தாயோ அதுவே உனக்கு பிரதிபலிப்பா கிடைக்கும். நல்லது செய்தவனுக்கு நல்லதே கிடைக்கும், கெட்டது செய்தவனுக்கு கெட்ட வினைகளே வந்து சேர்ந்துருவா. இதுல வந்து பாவம் புண்ணியம்ங்கிறது கிடையவே கிடையாது. நம்ம செய்யறது எல்லாமே பாவம் தான். மனிதனாக படைக்கப்பட்டது ஒரு ஜந்துவே, மனிதன் கூட சொல்லக்கூடாது சொல்றா. அந்த மனிதர்கள் நம்மளா சொல்லிக்கிட்டு இருந்தேன். நம்ம வந்து என்ன செய்யறோம், எல்லா எல்லா விஷயங்களும் தெரிஞ்ச
ஒரு ஜந்து. மனுஷன் வந்து யாருன்னா ஒரு ஜந்து அப்படின்றாங்க. அப்ப அந்த ஜந்துவான என்ன செய்யணும்? புண்ணியத்தை மட்டுமே சேர்க்கணும், பாவத்தை சேர்க்கக்கூடாது. ஒருத்தர் வந்து ஒருத்தர் சாயம் கொடுத்துருக்காங்கன்னா அவர் கூப்பிடக்கூடாது, கூப்பிட்டு அதை எப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது. சொன்னா என்ன செய்ய, தெய்வத்தை நாடிடணும். ஆமா, அந்த காலத்துல ஒரு பழமொழி சொல்லுவா, கையாச்சு நினைக்கக்கூடாது, சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறணும். மந்திரம் சொல்லிட்டு போறது பெரிய விஷயம் கிடையாது. எங்களுடைய கைகள் என்ன மந்திரம் காலில் தான் மடி முக்கால் என்று சொல்லி வச்சிருக்கா. நாலு பேருக்கு நல்லதை எடுத்து சொல்லணும், சரிங்களா? வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த நிலவாசல்ல என்ன செய்வா, ஒத்த கால நிக்க கூடாதுன்னு சொல்லிப்பா. ஏன் சொல்றா? குடும்பம் ஒத்தையா போயிரும்னா அப்படி கிடையாது. தெய்வம் நிலைக்காது. ஏன்னா தெய்வம் இருக்கிறது எங்க இருக்கு அப்படின்னா உங்க வீட்டுல அந்த நிலையில இருக்கு. சாமி இருக்கிறனால தெய்வம் இருக்காது. ஒரு குடும்பத்துல ஒரு வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா தெய்வம் இருக்கிறது எங்க இருக்கு அப்படின்னா தலைவாசல் என்று சொல்லக்கூடிய நிலை பாகத்துலதான் குலதெய்வமும் குடும்ப தெய்வமும் ஒரு தூணாக நின்று அதை இணைக்கக்கூடிய லயக்கட்டா மேல ஒரு கையெழுத்து இருக்கு இல்லையா, அதுதான் லட்சுமி தேவியினுடைய அனுகிரகம். அதனாலதான் அதுல மாயிலை கட்டுறோம். இந்த மாயில பதினாறு மாயிலை கட்டணும். வாசலை கட்டுறது எத்தனை இலை கட்டணும்? பதினாறு இலை கட்டணும். அதுவும் நுனியுள்ள பாகமுள்ள இலையா கட்டணும், மொட்டை இலையை கட்டக்கூடாது. மா இலையிலேயே பெண் இலை ஆண் இலை இருக்கு. உண்மையான விஷயம் தான். எல்லாத்தையும் பகவான் வளர்த்துருக்கார். இந்தந்த சம்பிரதாயத்துல இந்தந்த விஷயம் செய்யணும். ஏன்னா பதினாறு லட்சுமி என்ன செய்யும் இந்த நிலையில வந்து உட்கார்றா. ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. ஓம் முற்றிலும் ஒளியாய் மிளர்ந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் உலகம் நிறைந்திருந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஈரேர் உலகம் ஈன்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பிரமயமாக பெரியோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பேரொரு கடலா பொருளே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மூவுலகம் தொழும் மூத்தோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஓம் எனும் பொருளாய் உள்ளாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓமாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அருமறை பொருளா மாதி போற்றி. ஓம் தூண்டும் சுடரனே ஜோதியே போற்றி.
போற்றி.
ஓம் ஜோதியே போற்றி சுடரே போற்றி. ஓம் உணர்சு கருதுவோர் விளக்கே போற்றி.
ஓம் உடம்பன மனையக விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்தகலி விளக்கே போற்றி. ஓம் மரமண உரிமை போற்றி. உருவமாம் விளக்கே போற்றி.
அரவிந்த் வரவே இல்லை கடைசி வரைக்கும்.
ஓம் கற்பனை கடந்த ஓம் அற்புத கோல விளக்கே போற்றி.
இருக்கு. என்னதான் பண்றான்? சரி, போய் சொல்லாத, சொல்லாத.
ஓம் அருமறை சிரத்து விளக்கே போற்றி. ஓம் சிற்பரவே ஓம் பொற்குடம் கடந்து விளக்கே போற்றி.
நீங்க வேலை வாங்கி வேலை வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓம் கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி. ஓம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
என்ன காலேஜ் போட்டிருக்கான்?
ஓம் மதிப்பவர் மனமணி விளக்கே போற்றி.
காலேஜ்
ஓம் பாகம் தெரியா வரவரை போற்றி.
சேலமா?
ஓம் ஆகம மொழிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஏகமுமாய் நடந்து எம்மான் போற்றி.
ரொம்ப நேரம் வர இங்கேருந்து போறதுக்கு ஆறு மணி.
ஓம் பூமிப்பாய் போற்றி. ஓம் கொஞ்சம் கீர்த்தி பூரணி போற்றி.
மொதல் ட்ரெயினில் போனால் ஏழு மணி நேரம், ரெண்டாவது ட்ரெயினில் போனால் பத்து மணி நேரம்.
ஓம் தந்தரு சுரக்கும் தாயே போற்றி. ஓம் அருளே உருவாய் அமர்ந்தாய் போற்றி. ஓம் இருநில மக்கள் இரவே போற்றி. ஓம் குருவன ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஓம் ஆறுதல் எமக்கு அளிப்போம் போற்றி. ஓம் தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. ஓம் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. ஓம் எத்துக்கு துதி எந்தாய் போற்றி. ஓம் அஞ்சல் என்றவர்கள் அன்பே போற்றி. ஓம் தஞ்சம் என்றவரை சார்போய் போற்றி. ஓம் ஓதுவார் அறப்பொறி ஒளியே போற்றி. ஓம் ஓங்கார துள்ளல் விளக்கே போற்றி. ஓம் எல்லா உலகும் மானாய் போற்றி. ஓம் இல்லரும் தருவாய் போற்றி. ஓம் தூயரின் திருவடி தொழுதனம் போற்றி. ஓம் போற்றி என்ப.
எல்லாம் போடுங்க. ஆ, அடுத்து என்ன சாமி?
அதே மாதிரி தேங்காயில குடுமி இருந்ததுன்னா குடுமியை பிச்சிருங்க. தேங்காயை வந்து உங்களுக்கு முன்னாடி திருவிளக்குக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி திருவிளக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. ஏன்னா சாமியுடைய நைவேத்தியம் பண்றது நீங்க எழுந்திருக்கிறது இப்படி பூஜை பண்ற மாதிரி இருக்கும். சூடத்தட்டுல விபூதியை வச்சுட்டு அதுல ரெண்டு சூடத்தை வச்சுக்கோங்க. இப்போ ஏற்றிட வேண்டாம், சூடத்தை வச்சு ரெடி பண்ணிக்கோங்க.
ஐயா இருங்க இருங்க, இந்த பொங்கல் எடுத்து வைங்க.
நம்ம எல்லாத்தையும் உள்ள நம்ம அப்ப என்ன செய்யும்? வீட்டுக்குள்ள கெட்ட சக்திகள் எல்லாம் இருக்கும், கெட்ட வினைகள், கெட்ட எதிர்மறைகள் நல்லா நீராடணும். முத பெண்கள் நீராடி அதுக்கப்புறம் அடுப்புல அடுப்பு கரைக்கு போகணும். அடுப்பு கரை சொல்லுவா இல்லையா, அப்படிதான் சமையல் கட்டு. ஆமா, அங்கே போகணும். நான் குளிக்காம சமையல் கட்டு போகக்கூடாது. பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு நீராடி பூஜை ரூம்ல பூஜை பண்ணி திருவிழா.